வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. யாழில் அதிவேக மோட்டார் சைக்கிளால் பறிபோனது இளைஞரின் உயிர். மொட்டு கட்சியின் அமைப்பாளரே போதைப்பொருள் வியாபாரி, சபையில் அமைச்சர் அறிவிப்பு. அதிகளவில் பொய் கூறி மக்களை ஏமாற்றும் அரசாங்கமா நீங்கள் இப்போது மாறியிருக்கிறீர்கள், நாமல் எம்பி ஆவேசம். அனுர அரசாங்கம் மன்னாரை சுடுகாடாக மாற்றப்போகிறது, அர்ஜுனா எம்பி எச்சரிக்கை. நாட்டில் லஞ்சம் ஊழல் என்ற வார்த்தையே இருக்காது, ஐநாவில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. குருநாகல் கேபிள் கார் விபத்தில் வெளிநாட்டு பௌத்த குருமார்கள் உள்ளிட்ட ஏழு பௌத்த துறவிகள் உயிரிழப்பு. செம்மணி மனித புதைக்குழி உட்பட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டி வடக்கு கிழக்கில் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பம். செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்று வங்கிகளில் பெற்றுக் கொள்ளலாம், திணைக்களம் அறிவிப்பு. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் மலசல கூடத்தில் பெண் குழந்தை மீட்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியில் இடம்பெற்ற வேன் லாரி விபத்தில் நான்கு பேர் உயிரிழப்பு. மொட்டு கட்சியின் அமைப்பாளரே போதைப்பொருள் வியாபாரி, போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் மொட்டு கட்சியை சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆகவே பாராளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa கூறியவை பொய்க் குற்றச்சாட்டுகள், இதனாலேயே அவர்கள் விரட்டியடிக்கப்பட்டார்கள் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று சபையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඔබතුමා මේ අනේ ඇමතුමා අනේ කරුණාකරලා කෑ ගහන්න නැතුව අහගන්නකෝ දැන්. පොඩ අහගන්නකෝ. ඔබතුමාලා පරීක්ෂණ කටයුතු කරන්න. සම්පත් මනම්පේරිය ඔව් ඡන්ද ඉල්ලුවා. අපි ඔබතුමාලාගේ ජාතික ලැයිස්තුව හිටපු කෙනා වගේ මේක හංගගන්නේ නෑ. පාස්කු ප්‍රහාරයට සම්බන්ධ වෙච්ච කෙනා ජාතික ලැයිස්තුව හිටියා කියලා අපි හංගන්නේ නෑනේ. ඔබතුමාලා හොයන්න. ඒ වගේම නියෝජ්‍ය කතානායකතුමා ඔහු මේකට සම්බන්ධයි නම් ඔහුට උපරිම දඬුවම දෙන්න. ඒ ගැන ප්‍රශ්නයක් නෑ.
Okay.
හැබැයි ඔබතුමාගේ මට පැහැදිලි කිරීමක් ඕනේ. U N O D C එකෙන් ආපු බුද්ධ්‍යංශ වාර්තාවලට ක්‍රියාත්මක නොවුනේ ඇයි කියන ප්‍රශ්නෙට උත්තරයක් දෙන්න.
Honorable, Honorable member, we are not going on a debate on this.
ඇයි ක්‍රියාත්මක නොවුනේ කියලා.
Honorable Minister, yes. Anyway, by the way, we are not going on a debate on this, honorable members, please.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, අපිට ආව තොරතුරු අනුව නාකොටික් එක ගිහිල්ලා ඒක පරීක්ෂා කරා.
We'll call upon, we will, we will call upon the next speaker.
නෑ. ඒක තමයි. ඉතින් ඒ සම්බන්ධයෙන් තමයි ආයෙ විමර්ශනයක් කරන්නේ. ඉතින් ඒක තමයි විමර්ශන කරනවා කියලා අපි කියන්නේ.
We'll,
එතකොට නෑ, ඒක තමයි ඉතින්. ඒක තමයි විමර්ශන කරන්නේ.
okay, okay, let's,
යම් සිද්ධියක් වුණා ඔබතුමන්ලා ඔබතුමන්ලා වාගේ සිද්ධියක් වුණාම ගිහිල්ලා බදාගෙන කුඩු රස්සාව බදාගෙන එහෙම කරේ නෑ අපි. අපි කරේ අපි කරේ අපි කරේ ඕක නෙවෙයි. අපි කරේ ඒ පිළිබඳ විමර්ශනය කරන එක.
honorable members will get on with The next speaker.
වැරද්දක් වුණොත් වැරද්දක් වුණොත් වැරද්ද වෙනුවෙන් අපි කටයුතු කරන්න සූදානම්. එහෙම නැතුව එක එක්කෙනාගේ අවශ්‍යතාවයෙන් ඉෂ්ට කරන්න අපි සූදානම් නෑ. අපි දේශපාලන නාමල් මන්ත්‍රීතුමා ඔබලා ඔබ නාමල් මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ලා වගේ අපි දේශපාලන පරිගැනීම් ගන්න කටයුතු කරන්නේ නෑ.
We go to the next speaker. Mohammed,
අපි හැම වෙලාවෙම නීතියේ ආධිපත්‍යය තමයි මේ රටේ හදන්නේ.
Honorable Mohammed Faisal.
මේ රටට යුක්තිය ගේන්න තමයි අපි කටයුතු කරන්නේ.
Honorable Minister, we are not going on a debate on this. We'll get on with the next speaker.
නැත්තම් ඔබතුමන්ලා කියන කියන ඒවට අපි සූදානම්.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஏ நைன் வீதி நுணாவில் கிழக்கு பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் உயிரிழந்துள்ளதுடன் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளார். சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த டிப்பரை அதே திசையில் சென்ற மோட்டார் சைக்கிளை செலுத்திய பெண் முந்திச் செல்ல முற்பட்ட வேளை எதிர் திசையில் யாழில் இருந்து சாவகச்சேரி நோக்கி சென்ற இளைஞர் செலுத்திய மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். படுகாயமடைந்த பெண் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் மீசாலை புத்தூர் சந்தி பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான திலகீஸ்வரன் யாதுஸ் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். கடந்த பதினோராம் திகதி மட்டக்களப்பு வாவியை கடந்து புதுக்குடியிருப்பு கிராமத்திற்குள் வந்த காட்டு யானைகள் திசை மாறி தினம் தினம் ஊர் ஊராக சுற்றித் திரிவதை அவதானிக்க முடிவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றைய தினம் தேற்றாத்தீவு பகுதியை கடந்து களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, ஆற்றங்கரை ஓரங்களை நோக்கி காட்டு யானைகள் நகர்வதையும் அவதானிக்க முடிந்துள்ளது. இந்த காட்டு யானைகளை துரத்தும் பணியில் வெல்லாவெளி பகுதி வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தொடர்ந்தும் முன்னெடுத்து வருகின்றனர். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்றாலும் அதை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். ஊழலற்ற நீதிமிக்க ஆட்சி, வறுமை ஒழிப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றை நோக்கி இலங்கை பயணிப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
ඒ ඒ රටවල ජනතාවගේ නියෝජිතයින් වෙනවා. මගේ රට වන ශ්‍රී ලංකාව මෙන්ම අනෙක් සෑම රටකමත් ජනතාව අප වෙත පවරා දුන් ඓතිහාසික වගකීමක් අප සියලු දෙනාගේම උරහිස් මත පැවරී තිබෙනවා. අප ගනු ලබන සෑම තීන්දුවක්ම මේ ලෝකයේ කොතනක හෝ ජීවත් වෙන සෑම දෙනාටම බලපානවා.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் காலை ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நடைபெறவுள்ளது.
நாங்கள் இன்றைக்கு இந்த செம்மணி புதவுளி நினைவாக இதில் கவனஈர்ப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். உணவு தவிர்ப்பு போராட்டம். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பதினாறு வருஷமும் ரோட்டில் நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்கள் எல்லா நாடுகளுக்கும் தெரியும்.
இலங்கையில இருந்து முழு நாடுகளுக்கும் தெரியும். இந்த நாடுகளே எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தராமல் மௌனம் சாதிச்சு கொண்டிருக்கிறன்றது தான் எங்களுக்கு தெரிய இல்லை. எங்களுக்கு வேணும் எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது. ப ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வீட்டில் வச்சு தான் என் பிள்ளைய கூட்டிக் கொண்டு போனவியல் இலங்கை இராணுவம் கடற்படை விசாரித்து போட்டு விடுறோம்னு சொல்லி. ஆனால் இதுவரையிலையும் எந்த இடத்துலையும் என் பிள்ளையை நான் காணவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. எல்லா இடங்கள்லையும் நாங்கள் தேடிக்கொண்டு திரிஞ்சு கடைசியாக அரசாங்கத்தில் தான் முதல்ல நாங்கள் போனாங்கள். அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேணும், அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நீதி வழங்க வேணும்னு சொல்லி அரசாங்கத்திட்ட போய் மைதிலி ஸ்ரீபாலாவை நேராக போய் சந்திச்ச நாங்கள். அவர் நாங்கள் போக எங்களை அதில் இருக்க வச்சுட்டு அவர் ஃபோன் பார்த்து கொண்டு இருந்துட்டு எந்த விதமான பதிலும் எங்களுக்கு சொல்ல இல்லை. அப்போ அதுக்கு பிறகுதான் நாங்கள் சர்வதேச விசாரணை வேணுமென்று இன்று வரையும் நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்பகுதிக்கு வரும் சுற்றுலாவாசிகள் கடலுக்குள் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரை பகுதிக்கு அதிகளவான சுற்றுலாவாசிகள் நாளாந்தம் வருகை தந்து பொழுதை கழிப்பதுடன் அதில் சிலர் கடல் விளையாட்டுகளிலும் ஈடுபடுகின்றனர். தற்போது வடமராட்சி கிழக்கு கடற்பகுதிகளில் அதிகளவான காற்று வீசுவதால் கடல் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றது. ஆகவே தாளையடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு யாரும் கடற்கரைக்குள் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிகளவில் பொய் கூறி மக்களை ஏமாற்றும் அரசாங்கமாக நீங்கள் இப்போது மாறியிருக்கிறீர்கள். உங்களுடைய அரசாங்கம் வெறுமனே வாய்ப்பேச்சால் ஆட்சி செய்யும் அரசாங்கமாக மாறியுள்ளது. குடுவை வைத்து ஆட்சி நடத்தும் அரசாங்கம் போதைப் பொருளை வைத்து ஆட்சி செய்கின்றீர்கள். உங்கள் குறைகளை வைத்துக் கொண்டு நீங்கள் மற்றவர்களை குற்றம் சாட்டிக் கொண்டு செல்கிறீர்கள். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa சபையில் தெரிவித்துள்ளார். அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மன்னார் காற்றாலை விவகார விவகாரம் இப்போது வடக்கு மாகாணத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. மன்னார் மண் என்பது வடக்கை பொறுத்த வரைக்கும் மன்னார் என்பது ஒரு மிக முக்கியமான கேந்திர முக்கியத்துவமான இடம். அந்த மன்னாரிலே ஏற்கனவே முப்பத்தஞ்சு காற்றாலைகள் இருக்கிறது. அதற்கு பிறகு மேலதிகமாக பதினைந்து காற்றாலைகள் மன்னாரிலே போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட போது ஜனாதிபதியிடம் போய் இவர்கள் சந்தித்து கேட்டபோது ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், ஒரு மாதத்திலே டிசிசி மீட்டிங்கிலே கதைத்து மக்களோட ஒரு ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை உருவாக்கி மக்களோட கதைத்து அதற்குரிய அனுமதி எடுங்கள் என்று. அதற்கு கதைக்க வந்த எங்களுடைய அமைச்சரை கூட மக்கள் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் மன்னாரில் இருந்து. வீடியோவை நான் பார்த்தேன். ஆனால் அப்படி இருந்து மறுபடியும் மன்னாரிலே காற்றாலையை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கையை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறார்கள். மன்னார் மக்கள் இப்போது எங்கே போவதன் இவர்களுடைய கதையை நம்பி ஒரு சில பேர் சொன்னார்கள் என்றால் வடக்கு மாகாணத்தில் நாங்கள் என்னத்தை கொண்டு வர போறோம், ஒரு சுற்றுலாத்தலத்தை கொண்டு போய் என்னென்றால் அடிப்படை வசதி மின்சாரம் என்பது ஒரு அடிப்படை வசதி. மன்னார் மண்ணை சுடுகாடாக மாற்றி நாற்பத்தஞ்சு மின்சார காற்றாலைகளை கொண்டு வர கொண்டு வருகின்ற போது எந்த ஒரு அடிப்படையில் ஒரு அபிவிருத்தி வரும்? மன்னார் மண் அழிகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் மண் அழிகிறது. ஆனால் எந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு மன்னாரில் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும் என்று யோசிச்சு பாருங்கள். இவர்கள் செய்வது ஒரு மாபெரும் அரசியல்.
ஆக குறைந்தது ஒரு போனிலே கூகுளிலே யூஎஸ் டாலர் டூ எல்கேஆர் என்று டைப் பண்ணி இருநூற்றி தொண்ணூறு ரூபாயில இருக்கிற யூஎஸ் டாலர் முன்னூற்றி ரெண்டு ரூபாய்க்கு வர தெரியாதுங்கிற வந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள கூட முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை என்னென்ன ஐயா பார்க்கலும் சற்று சிந்திச்சு பாருங்கள். இந்த மீனவர் அமைச்சர்கிட்ட, மீன்பிடி அமைச்சர்கிட்ட ரெண்டு வரைக்கும் ஊழல் தொடர்பாக கேள்வி கேட்டு ரெண்டு கிழமை பதிலில்லை. ஆகவே மன்னார் மண் சற்று சிந்திக்க வேண்டும். நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள்? உங்கள் மண் இப்போது சுடுகாடாகிறது. மன்னார் மண் சுடுகாடாகிறது. ஆகவே மன்னார் மண் சுடுகாடாக கூடாதென்றால் இந்த ஜனாதிபதி போன்றவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இன்னும் வைத்திருப்பீர்களாக இருந்தால் மன்னார் மண்ணிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு ஒரு பொடியும் ஒவ்வொரு நாளும் வெளியேற்றப்படும். இந்த மன்னார் மண் என்னுடைய இதயம் போல் அந்த போராட்டத்தில் நான் இருப்பேன். மன்னாரில் இருக்கின்ற சகல மதத்தை, முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவ மத தலைவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மன்னார் மண்ணை பாதுகாக்க இந்த இவர்களுடைய அபிவிருத்தி என்ற போர்வையிலே இந்த இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த காற்றால சட்டம், காற்றால திட்டம், அதே நேரம் மண் சுரங்கல், இந்த மூன்றையும் மண் மண் வளங்கள் சுரண்டல், இவற்றை எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றாக எதிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கபீர் காசிம் நான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி.
குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியில் தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வேன் ஒன்றும் லொரியொன்றும் அதிகாலை நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் ஆடை தொழிற்சாலையின் முன்பாக உறவினர்கள் ஒன்று கூடியதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்த நிலையில் விபத்தில் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் செம்மலை, வள்ளிபுனம், புதிய குடியிருப்பு, வேணாவில் பகுதிகளைச் சேர்ந்த ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவின் மலசல கூடத்தில் குழந்தையை பிரசவித்து குழந்தையை கட்டிலின் கீழ் மறைத்து வைத்திருந்த சுகாதார சிகிச்சை ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றி வரும் முப்பத்தி ஐந்து வயதுடைய சிற்றூழியரான இந்த பெண் திருமணமான இரண்டு பிள்ளைகளின் தாயார் என தெரிவிக்கப்படுகின்றது. வழமை போல் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்துள்ள நிலையில் வயிற்றுவலி ஏற்பட்டதால் அங்குள்ள மலசல கூடத்திற்கு சென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்துள்ளார். பிறகு அக்குழந்தையை பெட்டியொன்றில் மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு தனது கடமைகளை தொடர்ந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானியொன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமர்த்தன இந்த வர்த்தமானி அறிவிப்பை பாராளுமன்றில் அறிவித்துள்ளார். குருநாகலில் மேல்சிறிபுர பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த ஏழு பௌத்த துறவிகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் நேற்று நடந்த இந்த துயர சம்பவத்தை கேட்டு நான் மிகவும் வருத்தம் அடைகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். செப்டம்பர் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்று வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் எழுபது வயதிற்கு மேற்பட்ட ஆறு லட்சத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு முதியோருக்கான நிதி ஒதுக்கீடும் இன்றிலிருந்து பயனாளிகள் தங்கள் முதியோர் உதவித்தொகையை தொடர்புடைய பயனாளி வங்கி கணக்கு மூலம் பெற முடியும் எனவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.